ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரிய திருமொழி ஐந்தாம் பத்து மூன்றாம் திருமொழி ஐந்தாவது பாசுரம். மானவேல் பொன் கண்மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலம் இடந்தவனே எனக்கு அருள் புரியே. கானமாமுல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் மலர் முருகுக்கும் தேனின் வாய் மலர் முருகு உகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. மானவேல் ஒண்கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலமிடந்தவனே எனக்கு அருள் புரியே. கானமாமுல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் மலர் முருகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. இந்த ஊரை பற்றி சொல்கிற போது அந்த ஊரில் இருக்கிற பெரிய முல்லை மலரை பற்றி சொல்கிறார். அது என்ன பண்ணுறது, பொதுவான அர்த்தம் சொல்லிடுறேன், அப்புறம் வார்த்தைகள் தனித்தனியாக பார்க்கலாம். இந்த முல்லை கொடி கரும்பு மரத்தில் ஏறி அப்படி கரும்பு மரத்தில் ஏறி ஏறி இருக்கு. அந்த பூ என்ன பண்ணுறது, அந்த மேலேருந்து வெண்முறுவல் செய்து அலர், அதனோட பூ வெண்முறுவல் வெண்மையாக புன்சிரிப்பு மாதிரி மலர்கின்றது. அந்த மலரில் இருக்கிற தேன் இருக்கு பாருங்க, அதை அது வந்து வண்டியினுடைய வாயில் சேர்க்கிறது. இப்படியான திருவெள்ளறை. இந்த இந்த கற்பனையெல்லாம் இந்த லைனை படித்தா உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிடும். கானமா முல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற. கழைக்கரும்பு ஏறி, கரும்பினுடைய கழையில் அந்த ஏரின்னா கொடி படர்றது. அப்போ கானமா முல்லை பெரிய முல்லை கொடிகள், அது வெண்முறுவல் செய்து அலர்கின்ற. முன்னாடி சொன்ன புன்னகை செய்து புன்னகை செய்வது மாதிரியாக மலர்கின்ற மலர், அந்த முல்லை மலர் இருக்கு பாருங்க. தேனின் வாய் வண்டுகளின் வாயில் முருகு உகுக்கும் தேனை சேர்க்கிறது. இப்படிப்பட்ட திருவெள்ளறை நின்றானே. கொஞ்சம் மாற்றி மாற்றி சொல்கிறேன் நான். கானமா முல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற, அலர்கின்ற மலர்கின்றது. அந்த முல்லை மலர்வது முறுவல் செய்வது போல் இருக்கின்றது. இப்படியாக மலர்கின்ற மலர் நாலாவது வரியில் ரெண்டாவது மூணாவது வார்த்தை அது மலர். தேனின் வாய், இது தேன் இல்லை, தேன் தேனை மதுகரம்னு சொல்லுவாங்க. தேனிங்கிறத வண்டுகளை சொல்கிறார். வண்டுகளின் வாய் முருகுன தேனை உகுக்கும் சேர்க்கும் திருவெள்ளறை நின்றானே. அர்த்தமாச்சுன்னு நினைக்கிறேன். கானமாமுல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் மலர் முருகுக்கும் திருவெள்ளறை நின்னானே. மானவேல் ஒண்கண் மடவரல், மானவேல் பெருமைக்குரிய வேல், சண்டை போடுற வேல் அப்படின்லாம் கற்பனை பண்ணிக்கோங்க. அது மாதிரியாக கண்களை உடைய ஒண்கண் அழகிய கண்கள், மடவரல் பெண்ணினுடைய எல்லா குணங்களையும் உடைய மண்மகள் பூமி பிராட்டி. இதான் மண்மகளுக்கு இதெல்லாம் அடைமொழி. என்ன? மானவேல் ஒன் கண் மடவரல் மண்மகள் அழுங்க அழுங்க அது அமிழ்தும்படியாக முன் அமிழ்ந்த அந்த சமயத்தில் முன்னீர் பரப்பில், அந்த பெரிய நீர் பரப்பில், பெரிய சமுத்திரத்தில் ஏனமாகி ஒரு வராக அவதாரம் எடுத்து அன்று இருநிலம் கிடந்தவனே, இந்த நிலத்தை தன்னுடைய கோரைப்பற்களால் வெளிக்கொணர்ந்தவனே எனக்கு அருள் புரியே. அதான் சொல்கிறார். மானவேல் ஒண்கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பருப்பில் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலமிடந்தவனே எனக்கு அருள் புரியே அப்படின்னு சொல்கிறார். பாசுரம் படிச்சுடலான்னு நினைக்கிறேன். திருவெள்ளறை நின்றானே இந்த வராகம் அவதாரம் எடுத்த பெருமான் தான் திருவெள்ளறையில் இருக்கான் அப்படின்னு புரிஞ்சுக்கலாம். பாசுரம் படிக்கலாமா? மானவேல் ஒண்கண் மடவரல் மண்மகள் அழுங்க முன்னீர் பரப்பில் ஏனமாகி அன்று இருநிலமிடந்தவனே எனக்கு அருள் புரியே. கானமாமுல்லை கழைக்கரும்பு ஏறி வெண்முறுவல் செய்து அலர்கின்ற தேனின் வாய் மலர் முருகுக்கும் திருவெள்ளறை நின்றானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.